ஏன் நிறுத்துறதா?
இத்தனை நாளைக்கு அப்புறம் நான் அவரை சந்திக்க வர்றேனே, அவர் என்ன பிரியத்தோட வரவேற்பாரா அண்ணா?
பைத்தியம், ஒன்னா இருக்கும் போது இருக்கிற பிரியத்தை விட பிரிஞ்சிருக்கும் போது ஏற்படுற ஆசைதான் அதிகம்.
அத்தா, என்ன மன்னிச்சிருங்க.
மன்னிக்கப்பட வேண்டியவன் நான் தான். அவமானத்திலையும் ஆத்திரத்திலையும் நான் உன்னை பிரிஞ்சிட்டேன். ஆனா அந்த பிரிவுல நான் பட்ட வேதனை இருக்கே,
நீங்க வாயால சொல்லிட்டீங்க, நான் சொல்லாம அழுதேன்.
தாத்தா, ஒரே கல்ல ரெண்டு மங்க அடிச்சிட்டோம்.
அதாவது உங்க பாட்டியோட திமிருக்கு முதலடியும் உங்க தங்கச்சியோட புதியுமா நம்ம திட்டத்தை நிறைவேற்றிட்டோம்.
நீ செஞ்ச உதவிக்கு பக்கத்துல கொஞ்சம் வாய ஒரு பரிசு தரேன்.
நம்ம லட்சியம் பூரணமா நிறைவேறட்டும், அப்புறம் தாராளமா வாங்கிக்கிறேன்.
இனிமே நம்ம யாரும் பிரிக்க முடியாது இல்ல அத்தா.
பிரிக்க முடியாது, பிரியவும் மாட்டோம். உரிமையோட தாலி கட்டிட்டு இப்படி தனியா சந்திக்கிறோமே, அதை நினைச்சாதான் எனக்கு வருத்தமா இருக்கு.
இப்பவே நான் உங்க கூட வந்துடுறேன் அத்தா. உடம்ப பங்களாவிலையும் உயிரை உங்ககிட்டயும் வச்சுக்கிட்டு இது என்ன வாழ்க்கை?
உன்னையும் என்னையும் கணவன் மனைவியா அவங்க நினைக்கலையே.
அப்ப நாம எப்பதான் ஒன்னா வாழறது?
வாழ்ற நேரம் வரும்.
எங்க போய்க்கிற?
இந்த சாரதா என்ன ஒரேடியா திட்டுறா. நான் போய் ஆத்துலயாவது குளத்துலயாவது விழுந்து
சாவு போறியா?
அதெல்லாம் வெக்கமான இருக்கிறவங்க பண்ற வேலை. எனக்கே அதெல்லாம். நான் ஆத்துலயாவது குளத்துலயாவது விழுந்து நல்லா நீச்சல் அடிச்சு குளிக்க போறேன்.
நான் ஒரு ஐடியா.
என்ன அப்படியே ஆத்துல செத்து போடலான்றியா?
அது கிடையாது. நான் ஆஞ்சநேயான்னு கூட நீ ஓடியாந்து.
ஆஞ்சநேயன் கூப்பிட்ட உடனே நான் வரணுமா?
நீதான் ஓடியாந்து. இந்த கேம்ப் ரெக்கார்டு பாத்துக்கிறியா? அத்தை மாதிரி நான் ஆத்துலயாவது குளத்துலயாவது உயிந்து, நான் ஆத்துலயாவது குளத்துலயாவது உயிந்து அப்படின்னு சாரதா கையில கட்டிக்கினு அவளை அரை அவர்ல புருஷமே ஆக்குறேன்.
புருஷன் போய் குளிக்கிறான்னா பொண்டாட்டி உத்தமி ஆயிடுவளா? எப்படி அது புரியலையே.
மகடா, அதெல்லாம் உன் கையில சொல்லிக்கிட்டு இருந்தா நீ விஷயத்தை கெடுத்துருவ.
சொல்லாட்டி எங்க எடுப்பேன்?
சரி சரி, சாரதா வருது, நீ ஓடி போய் ஒழிஞ்சுக்க. சொன்னது ஞாபகம் இருக்கட்டும்.
அதுக்கு ஒரு தாடி வச்சுற நல்லா இருக்கும்.
செத்தா நீ போ. இந்தாம நாத்தனார என்னடி பொய்ந்தியார? அது சரி. ஆமா, நீ உன் புருஷனை சீப்பாவே நடத்திக்கிறியே, அது பாவம். எங்கேயாவது ஆத்துலயோ குளத்தையோ உஞ்சு சாவறேன்னு. ஓஹோ, திடீர் ரோஷமா? பரவாயில்லையே. என்ன சாதாரணமா சொல்லிட்ட? அது உசுறு விட்டுச்சுன்னா நீ பூ விட்டுணும், பொட்டு விட்டுணும், நகை விட்டுணும். ஏண்டி? ஏண்டியா, புருஷன் இல்லாட்டி நீ பொம்மை நாட்டியா இருக்க முடியாது, கம்ம நாட்டியா தான் இருக்கணும். வாய்முடு. இத்தனாச்சும் நல்ல காரியம் நடக்கிற வீட்டுக்கு போக முடியாது, யாராச்சும் வேலையா போறவங்க எதுக்காலும் வர முடியாது, நீ சிரிக்கவும் முடியாது, இப்படி சிங்காரிச்சுக்கவும் முடியாது. இப்ப தெரியா தாலியோட மகுமைய? 100 பவுன்ல தங்க சங்கிலி போட்டுக்கினா கூட ஒரு நூல் கயித்துல பொட்டு தாலி கட்டின ரெஸ்பெக்ட் வருமா? அதாம பெரியவங்க சொல்லிக்கிறாங்க, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னு. நீ இப்ப அதுக்கு என்ன செய்ய சொல்ற? நல்ல சாம்பு அண்ணாத்த கால உயிந்து மன்னிப்பு கேட்டுக்கோ. அது மட்டும் நடக்காது. நடக்காதா? ஆஞ்சநேயா,
ஆத்துலயோ குளத்திலயோ விழுந்து, ஆத்துலயோ குளத்திலயோ விழுந்து,
நாத்தனாரே, உன் பூவா போட்டோம். அத்தா அத்தா வேண்டாம்
கீரல் விழுந்த ரெக்கார்டு, ஆத்துலயோ குளத்திலயோ விழுந்து.
அத்தா, அப்படியெல்லாம் ஒண்ணு செஞ்சிடாதீங்க, நான் உங்க கால்ல விழுறேன்.
எனக்கு உடம்பெல்லாம் ஒரேடியா வேகுது, எரிச்சலா இருக்கு. அதான் விழுந்து நீச்சல் அடி.
அண்ணாத்த கம்முனு
அத சொல்லக்கூடாது, நீ ஏதாவது சொல்லிடு.
பாரு, அண்ணாத்தைக்கு உன் மேல நம்பிக்கை கிடையாது, முருக மேல சத்தியம் செஞ்சு சொல்லிடு. அத்தா, முருக மேல சத்தியமா உங்க மனசு புண்படும்படியா நான் நடந்துக்க மாட்டேன், என்ன மன்னிச்சிருங்க அத்தா.
நிஜமாவா?
ஆமா. நாத்தனார, சாமி மேல சத்தியம் செஞ்சுக்கின மாறின உன் கண்ணு படாது.
ஏற்கனவே கண்ணாடி வேற போட்டிருக்க, கண்ணாடியும் படால் முருகன் வந்து பட் பட்டுன்னு உடைச்சிருவான்.
அத்தா, இனிமே நான் உங்க மனசுப்படிதான் நடப்பேன். ஆமா,
நானும் முருகன் கிட்ட சொல்லி உன் கண்ணாடி உடைக்காம பாத்துக்கிறேன்.
போங்க.
சாரதா, வந்து நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கலாமா?
கேளுங்க.
கல்யாணம் நடந்து இத்தனை நாள் வந்து ஒரே ஒரு தரம் நான்
ஆமா, ஒரு தரம் நீ என்ன?
அடியேன்னு கூப்பிடலாமா?
இவ்வளவுதானா?
சார் அடியே வாடி வாடி.
போதுமா? இப்ப திருப்தி தானே? சாரதா, என்னடி இது? உனக்கு என்ன புத்தி கெட்டு போச்சா என்ன? எனக்கு ஒண்ணும் புத்தி கெட்டு போகல, இப்பதான் புத்திய வந்து.
சாரதா,
என்னடா அவளை கட்டி பிடிக்கிற?
என்ன உங்களையா கட்டி பிடிக்க முடியும்?
இனிமே இந்த வீடு உருப்பட்ட மாதிரி தான்.
வீடு உருப்படுதோ இல்லையோ, நாங்க ரெண்டு பேரும் உருப்பட்டு போயிடுவோம். என்ன சாரதா?
மூடுவாயே பாட்டி, இது என் குடும்ப விஷயம், இதுல நீங்க ஒண்ணும் தலையிட வேண்டாம். அத்தா வாங்கத்தா, நம்ம ரெண்டு
பத்தினியே உன் போல் இத்தரை உத்தமியார் புகழ்வாய் தர்ம பத்தினியே. என் பொண்டாட்டி உங்களை இல்ல.
மூடுற வாயே. நீ வேறயா?
ராதா, ஏ ராதா சோர்வா இருக்கே?
வந்தேன்.
சும்மா சொல்லு ராதா, என்ன ஒரு சுமதாங்கியா நினைச்சு உன் மனசுல உள்ள பாரத்தை இறக்கி வை, நான் தாங்கிக்கிறேன்.
மனசுல இருக்கிற பாரமா இருந்தா மாத்திக்கலாம், ஆனா இந்த பாரத்தை நானே தாங்கி ஆகணும்.
அம்மா, ராதா வாந்தி எடுக்கிறா. ஏன் ராதா வாந்தி எடுக்கிற? தெரியலையே. உடம்புக்கு என்ன?
காலையில இருந்து வயிற்றெல்லாம் பரட்டுது, தலை வலிக்குது.
ஏமா என்ன சாப்பிட்ட?
ஒண்ணும் சாப்பிடலம்மா, மயக்கமா வருது.
அம்மா சீக்கிரமா டாக்டர் போன் பண்ணுங்கம்மா. சரி டாக்டர், ராதா உடம்புக்கு என்ன?
ராதா 3 மாசம் கர்ப்பமா.
கர்ப்பமா? நிஜமாவா?
நல்லா ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்க, கஞ்சி மட்டும் கொடுங்க, நான் வரேன்.
வினையை கொண்டு வந்துட்டாடி, வீதியில தலை காட்ட முடியாத நிலைக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டாடி. எல்லாம் உன்னாலத்தாமே வந்தது. தாலி கட்டின அன்னைக்கு மாப்பிள்ளைய விட்டு விட்டு வரட்டிக்கினேன், அரியா பொண்ணோட ஆசைக்கு அணை போட்டுக்கினேன். என்ன பண்ணும், வயசு வந்த பொண்ணு வாய் துடிச்சிருக்கா, படா குச்சியில வடியிற வைக்கு வந்துட்டா. குப்பம்மா,
நாங்க ரொம்ப நொந்து போயிருக்கிறோம். வெந்த புண்ணுல வேலை குத்தாதே. இங்க பாரு, நீ இந்த வீட்டு மருமக தானே, இந்த வீட்டு அவமானத்துல உனக்கு பங்கு இல்லையா?
என்ன முழிக்கிறேன், என்ன நடந்து சொல்லு. பொறுமை, இதுக்கெல்லாம் நீ தானே ரீசனு. அத்த நான் கேக்குறேன். என் கூட வாம.
கர்மம், பங்களா விவகாரத்துக்கு சேரி தூது.
அண்ணி பயப்படாத, எல்லாமே நல்லபடியா தான் நடக்கும். ஆனா கண்ணனும் நீயா சந்திச்ச விஷயம் இங்க யாருக்குமே தெரியக்கூடாது. தெரிஞ்சா பாட்டியோட அதிகாரம் 10 மடங்கு அதிகமா போகும். எந்த வீட்டு வாசல நீ மிதிக்க கூடாதுன்னு சொன்னாங்களோ அந்த வீட்டையே மாளிகையா மதிச்சு அஞ்சி ஒடுங்கி அவமானத்தோட தலகுனிஞ்சி இவர்கள் அந்த பாவத்துக்கு பரிகாரம் திறந்துட்டா
என்ன நீ செய்யறது?
அங்கதான் உன் கலியுக துஷ்யந்த மகாராஜா இருக்காரு, அவர் பாத்துக்குவார். இதை சொல்லத்தான் உன்னை தனியா கூட்டிட்டு வந்தேன், கவலைப்படாம வா.
என்ன சொல்ற?
என்ன சொல்லுவா? நீ மரியாதை மரியாதை என்ன இப்ப வதையா மாட்டிக்கின? டா, நான் சொல்றதை கேட்டினா எல்லாம் சரியா போடும். முதல்ல அகம்பாவத்தெல்லாம் மூட்டை கட்டிக்கின்னு உன்னை டீக்கா ட்ரெஸ் பண்ணிக்கின்னு அவங்க மாமியார் வீட்டுக்கு இட்டுக்குன்னு போ.
என்ன, அவன் வீட்டுக்கு நான் போறதா?
நீ தானே அவங்கள அவமரியாதை பண்ணி விரட்டின, அதனால என் கூட வாம.
கர்மம், பங்களா விவகாரத்துக்கு சேரி தூது.
அண்ணி பயப்படாத, எல்லாமே நல்லபடியா தான் நடக்கும். ஆனா கண்ணனும் நீய சந்திச்ச விஷயம் இங்க யாருக்குமே தெரியக்கூடாது. தெரிஞ்சா பாட்டியோட அதிகாரம் 10 மடங்கு அதிகமா போகும். எந்த வீட்டு வாசல நீ மிதிக்க கூடாதுன்னு சொன்னாங்களோ அந்த வீட்டையே மாளிகையா மதிச்சு அஞ்சி ஒடுங்கி அவமானத்தோட தலகுனிஞ்சி இவர்கள் அந்த பாவத்துக்கு பரிகாரம் திறந்துட்டா
என்ன நீ செய்யறது?
அங்கதான் உன் கலியுக துஷ்யந்த மகாராஜா இருக்காரு, அவர் பாத்துக்குவார். இத சொல்லத்தான் உன்னை தனியா கூட்டிட்டு வந்தேன், கவலைப்படாம வா.
என்ன சொல்ற?
என்ன சொல்லுவா? நீ மரியாதை மரியாதை என்ன இப்ப வதையா மாட்டிக்கின? டா, நான் சொல்றதை கேட்டினா எல்லாம் சரியா போடும். முதல்ல உன் அகம்பாவத்தெல்லாம் மூட்டை கட்டிக்கின்னு உன்னை டீக்கா ட்ரெஸ் பண்ணிக்கின்னு அவங்க மாமியார் வீட்டுக்கு இட்டுக்குன்னு போ.
என்ன, அவன் வீட்டுக்கு நான் போறதா?
நீ தானே அவங்கள அவமரியாதை பண்ணி விரட்டின, அதனால இப்ப நீ தான் போகணும்.
மாப்பிள்ளை விட்டார் எல்லாருக்கும் உங்க மேலதான் ரொம்ப ஆத்திரம். அதனால நீங்க வந்தாதாம்மா முடியும்.
டேமிட், அந்த குடிசைக்கு நான் வரணுமா?
போகலைன்னா உன் மாமன் கப்பல் ஏறி போவோம். இத பாருமே, ராதா கர்ப்பமா இருக்கிற விஷயம் இன்னும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு தெரியாது. அதனால இப்பவே அவளை இட்டுக்கிட்டு போய் பொய்ய புரட்ட சொல்லி பணிஞ்சி குழஞ்சி பேசி எப்படியாவது அவளை தள்ளிட்டு வந்துரு. இல்லைன்னா இந்த வீட்டோட மானம் மரியாதை அதிகாரம் அந்தஸ்து எல்லாம் வெடிச்சு செதறி வீதிக்கு வந்துடும்.
ஐயோ, கேட்கவே அதிர்ச்சியா இருக்கே.
அப்ப பரப்படு, மச்சான வச்சுக்கணும், நானே வந்துடுறேன்.
நான்சென்ஸ், என் தலையை குனிய வச்சுட்டேடி.
வாங்கம்மா, வாங்க வாங்க வாம்மா. மீனாட்சி, யார் வந்திருக்காங்க பாரு.
வாங்கம்மா வாங்க. வாமா, முதல்ல அவங்க காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுமா.
இருமா, இரு இரு இரு. முதல் மரியாதை அங்கதான் செய்யணும்.
அன்னைக்கு நான் ஆத்திரத்துல பேசினதை மனசுல வச்சுக்காத துரைசாமி.
இனிமே உங்க மனம் புண்படும்படியா எதுவுமே நடக்காதுங்க. வீட்டுக்கு வந்த மருமகளால நம்ம வேதனையெல்லாம் தீர்ந்துருச்சுங்க.
இதான் கரெக்ட் டைம் மீனாட்சி. இப்போ ராதா 3 மாசம் கர்ப்பமா இருந்து மசக்க கழிச்சு கூட்டிட்டு போக வேண்டிய நேரம் கொண்டு வந்து விடுறாங்க.
துரைசாமி, என்ன சொல்ற நீ?
அதாவது கல்யாணமானது ராதா இங்கேயே இருந்திருந்தா இப்போ தாயாகிற நிலைமை ஏற்பட்டிருக்கலாம் இல்லையா? அதைத்தான் சொன்னேன்.
ஆமா ஆமா, இப்ப நேரம் அந்த மாதிரி தான். Correct correct. இப்ப எல்லாருக்கும் திருப்தியா போச்சு. உங்க சொத்தை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன். இனி நாங்க புறப்படலாமா?
கொடுங்க, ராதாவையும் கூட்டிட்டு போங்க.
கண்ணன் ஜாதகப்படி இன்னும் ஒரு 6 மாசம் அவ புருஷனோட சேர்ந்து வாழக்கூடாது.
துரசாமி, ராதா சின்ன பொண்ணு, புருஷனோட சந்தோஷமா இருந்து வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டிய வயசு. இவ்வளவு நாளா என் பாதகத்தினால அவ வாழ்வு பாழானது போதும். இனி ஜாதகத்தினாலையும் அவ சஞ்சலப்பட வேண்டாம்.
காலம் மாறிக்கிட்டு வருது, இப்ப போய் ஜாதகத்தை நம்புறீங்களே.
காலம் ஒண்ணும் மாறலடி, ஜனவரிக்கு முன்னால பிப்ரவரி வந்துடல.
அப்படி ஏதாவது தோஷம் இருந்தாலும் சாந்தி கழிச்சிடலாமே.
சாந்திய கழிச்சிடலாம், ஆனா அது வரைக்கும் அவ எடுக்கிற வாந்திய தட்டி கழிக்க முடியாதே. ஏம்மா பயப்படுறீங்க? இன்னும் 6 மாசம் போனா தாயும் குழந்தையுமா கொண்டு வந்து விடணுமேன்னு பாக்குறீங்களா?
நீங்க என்ன சொல்றீங்க?
இப்ப ராதா கர்ப்பமா இருக்கா.
ராதா முழுகாம இருக்காளா?
ஆமாண்டி, அவ முழுகாமத்தான் இருக்கா. ஆனா நாம தான் அவமானத்துல மூழ்கிட்டு இருக்கோம்.
என்னது இது நிஜம்தானா?
கடவுள் தான் சாட்சி.
ஆனா எனக்கு டாக்டர் அம்மா தான் சாட்சி. ராதாவை பரிசோதனை பண்ண டாக்டர் அம்மா என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க.
கௌரவம் கௌரவம் பேசி கடைசியில களங்கத்தை ஏற்படுத்திட்டீங்களே, அறியாத பெண்ணை அவமானத்துக்குள்ளாக்கிட்டீங்களே.
கேவலம் ஏழை பணக்காரங்கிற வித்தியாசத்தை வச்சு எங்களை ரொம்ப ஏளனமா பேசினீங்களே. சில்லற காசு சில்லற காசுன்னு எங்களை ரொம்ப சீப்பா பேசுனீங்களே. இப்ப யார் சங்கதி கலகலத்து போச்சு பாத்தீங்களா? காசு இல்லாம இருக்கலாம், ஆனா கட்டுப்பாடு இல்லாம இருக்க கூடாது. சோறு இல்லாம இருக்கலாம், சூடு சொரணை இல்லாம இருக்க கூடாது. மமதை இருக்கலாம், அதோட மானம் இருக்கணும். அப்பதான் மனுஷ பிறவிக்கு மரியாதை. அது உங்ககிட்ட இல்ல. போங்க வெளிய.
மாமா
என்ன அப்படி கூப்பிடாத. அந்த உறவுக்கும் உரிமைக்கும் உனக்கு எந்தவித யோக்கியதையும் கிடையாது. போங்க.
அத்தை
இது ஆம்பளைக்கு அடங்கின குடும்பம்மா. அவர் சொன்னதுக்கு அப்புறம் நான் ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல.
நல்லா சொன்னீங்க, மனசுல படும்படியா சொன்னீங்க. ஆணுக்கு அடங்கிறவதான் பொண்ணு, சக்திக்கு கூட சிவம் இல்லைன்னா முக்தி கிடையாது. அதனால என்ன தொட்டு தாலி கட்டின அத்தா வந்து வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிடட்டும், நான் போயிடுறேன்.
அவனுக்கு மட்டும் மானம் இல்லைன்னு நினைக்கிறியா? கல்யாணமாகி புருஷனோட ஒரு நிமிஷம் கூட வாழாத நீ இப்படி ஒரு களங்கத்தோட வந்து நிக்கிறத அவன் பார்த்தா உன்னை ஒரே வெட்ட வெட்டி போட்டுருவான்.
கரெக்ட், வெட்டுவேன். ஆனா ராதாவே இல்ல.
அண்ணா,
அப்பா, ராதாவோட இந்த தவறுக்கு அவளே முழு பொறுப்பும் இல்லை.
அதுக்கு எந்த அயோக்கிய கழுத பொறுப்பு அதை பத்தி எனக்கு அக்கறை இல்லை. அவ ஒழுக்கம் கெட்டவன்.
அத்தா,
இவளை இந்த வீட்டுக்குள்ள நான் அனுமதிக்க மாட்டேன். அப்பா, இந்த தவறு இப்ப ஏற்பட்டது இல்லடா, இவங்க பரம்பரையிலேயே வளர்ந்தது. இவ வயசுல வளர்ற குழந்தைக்கு தகப்பன் யாருங்கிறது இருக்கட்டும், இவனுக்கே தகப்பன் யாருங்கிறது தெரியுமா?
நிறுத்துங்க. என் தெய்வம் எங்கேயும் இருக்கு, எப்படியும் இருக்கு. ஆனா இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க, இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க.
இருந்தா இவ்வளவு காலமா அவன் ஏன் வரல? குழந்தைகள்லாம் அவனுடைய குழந்தைகள் தாங்கிறது உண்மையானா இந்த குழந்தைகளுக்காவது வந்திருக்கணும் இல்லையா? ஏன் வரல?
மூடுங்க வாய.
நான் வாய மூடிடுவேன். ஆனா இவ அப்பா யாருங்கிறத நீ சொன்னா தான் ஊர் வாய மூட முடியும். சொல்லு, யார் இவ அப்பன்?
நான் தான் ராதாவுக்கு தகப்பேன், நான் தாங்க.
என்னங்க என்னங்க, சரியான சமயத்துல வந்து எல்லாருடைய மானத்தையும் காப்பாத்திட்டீங்க. நான் அறிவில்லாம நடந்ததுக்கு என்ன மன்னிச்சிடுங்க, என்ன மன்னிச்சிடுங்க.
எந்திரிங்க, எந்திரி.
அப்பா, இவ்வளவு நாளும் நீங்க யாரும் தெரியாமலேயே உங்களை டிரைவரா வேலை வாங்கிட்டேன். என்ன மன்னிச்சிடுங்கப்பா.
தம்பி, பிள்ளை கைக்கு மிஞ்சிட்டா தகப்பன் வேலைக்காரன் தானப்பா.
அப்பா,
அப்பா, எங்களை எல்லாம் விட்டுட்டு ஏன்பா இவ்வளவு நாள் தனியா இருந்தீங்க?
அம்மா, உங்க பாட்டி இருக்கிறாங்களே, அவங்க இவளை தன் வீட்டு விளக்கா முத்தமிட்டதுனாலையும் என்ன அடுத்த வீட்டு நெருப்பா அலட்சியப்படுத்துறதுனால இந்த அம்மா இன்னைக்கு நம்ம எல்லார் மனசும் பொசுங்கி போயிடுச்சு. நான் கூட ஏதோ ஒரு வேகத்துல மனசு வந்து போய் என் பிள்ளைகளெல்லாம் விட்டுட்டு வீட்டை விட்டே வெளியேறிட்டேன் ராதா. ஆனா நான் எங்க இருந்தாலும் மறைவா இருந்து உங்களை எல்லாம் நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். மற்றவங்க எல்லாம் மல்லிகை பூ போல மலர்ச்சியா இருக்கிறப்போ நீ மட்டும் மனமாறி போயிருந்தியே, அதை பார்த்து பார்த்து என் மனசு பட்ட பாடு அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
அது சரி, இவளுடைய பிரச்சனைக்கு முடிவு என்ன?
அதுக்கு பதில் நான்ப்பா. உங்களை தாத்தா வாக்குறதே நான் தான்.
ராதா,
இந்த பிளான சொல்லி கொடுத்ததே நாங்க தான்.
உங்க முரட்டுத்தனத்தினாலதான் நான் இந்த திருட்டுத்தனத்தை கையாண்டேன்.
இப்ப தெரிஞ்சுக்கினே ஆம்பளையோட ரெஸ்பெக்ட.
பாட்டி, இனிமேலையாவது உங்க பிடிவாதத்தை எல்லாம் விட்டுட்டு எங்களை ஒன்னா வாழ விடுவீங்களா?
இனிமே உங்களை எல்லாரையும் வாழ வைப்பேன். என்னுடைய பிடிவாதத்தினாலையும் அந்தஸ்துங்கிற வெறியினாலையும் உங்க எல்லாம் புண்படுத்திட்டேன். இது வரைக்கும் நடந்ததெல்லாம் மறந்துட்டு என்னை மன்னிச்சுடுங்க, என்னை மன்னிச்சுடுங்க. மாணிக்கம், உன் விஷயத்துல நான் ரொம்ப துரோகம் செய்துட்டேன். உன் மனசை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். I am very sorry Manickam, I am very sorry.
பரவாயில்லைங்க, இப்பதான் நீங்க மொத்தமா மாறிட்டீங்களே, இனிமே எல்லாமே நல்லபடியா தான் நடக்கும்.
என்னங்க இது ஆச்சரியமா இருக்கு, நம்ம குடும்பம் எல்லாம் ஒரே இடத்துல சேர்ந்திருக்கிறாங்க. சாரதா, உங்க அப்பா. அப்பாவா?
மாமாவா?
அப்பா, அப்பா, உங்களை அப்பா அன்னைக்கு நான் பிச்சைக்காரன் நினைச்சு பேசினேன். என்ன மன்னிச்சிடுங்கப்பா, என்ன மன்னிச்சிடுங்க. எல்லாம் இந்த பாட்டியாலதான்.
அப்படியெல்லாம் பேசணுமா? உங்க பாட்டி இப்ப ரொம்ப திருந்திட்டாங்க.
அந்த புண்ணியத்தை செஞ்சது இந்த குப்பமாதான்.
ஆனா நின்னு போன என் தங்கச்சி கல்யாணம் நிறைவேறினா தான் பாட்டிக்கு முழு புண்ணியமும் கிடைக்கும்.
கவலைப்படாதே, சரசுக்கு நான் செய்த பாவத்துக்கு பரிகாரமும் நானே செய்துடுறேன். அவ கல்யாணத்தை நானே பிரமாதமா நடத்திடுறேன்.
இந்த வீட்டுல எல்லாரும் ஒன்னா நிக்கிறத பார்த்தா ஏதோ ஒரு கிளைமேக்ஸ் நடக்க போற மாதிரி தெரியும். யார் சார் நீங்க? நானா லதாவுடைய ஃபாதர்.
மிஸ்டர் ராமன், லதா உங்க டாட்டரா?
லதா போட்ட பிளான் எல்லாம் சக்சஸ் ஆச்சான்னு பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன்.
ஆமா, இப்படி ஒரு நல்ல முடிவு ஏற்படுறதுக்காக நாங்க நடிச்ச நாடகத்துல ஒரு வேஷம் தான் இந்த குப்பம்மா.
எனக்கு லதாவுக்கும் கல்யாணம் நடந்ததா சொன்னது கூட நாங்க நடிச்ச நாடகத்துல அடிச்ச ஒரு வெட்டு விட்டு தான்.
விட்டடிக்கிறதுன்னு இல்லாம போச்சு. பாத்தாடா.
ஆ,
என்னுடைய ஏஜ் என்ன, எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, என்ன பார்த்தா டைன்ற நீ.
சார் சார் மன்னிச்சுக்கோங்க சார், ரொம்ப மிரட்டாதீங்க. நான் இப்பதான் ஆம்பளையா இருக்கேன், பழைய நிலைமைக்கே போயிடுவேன்.
உன்னைத்தான் தம்பி.
சார் என்னையா?
அந்த காலத்துல கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் லவ் பண்ணுவாங்க. பட் இந்த காலத்துல நவ டேஸ் லவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் கல்யாணமே நடக்குது.
ஐயோ ரொம்ப தமாஷா பேசுறீங்க சார் நீங்க. சார் ஒண்ணு கவனிச்சுங்களா, இப்ப எல்லாரும் எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். எனக்கு இதுல இருந்து ஒண்ணு நல்லா புரியுது சார், வீட்லயும் சரி நாட்டிலையும் சரி எல்லாம் அதிகமா அக்கிரமம் நடக்கிறது ஒரு வகையில.